Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் Dogecoin mining தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமையே பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதெல்லாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த சைட்டை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுல நம்மளுக்கு நூறு ஜிஹெச் மைனிங் பவர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு ரைட் சைடு மேலே சைன் அப் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு உங்கள் யூசர் நேம் என்ட்ரு பண்ணுங்கள், உங்கள் ஃபுல் நேமை என்ட்ரு பண்ணுங்கள், உங்கள் மெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள், பாஸ்வேர்ட் ரீஎன்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து இதில் ஆன்சர் the question கொடுத்துருக்காங்க. நீங்களே ஒரு ஆன்சர் கேட்டு நீங்களே ஒரு கொஸ்டினையும் கொடுத்துருங்க. இந்த சைட்டு ஏதாச்சும் மிஸ்யூஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வேலட் அட்ரஸ் எதுவும் இப்போ என்ட்ரு பண்ண வேண்டாம், நம்ம சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் என்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் சின்னதாக கேப்சா கொடுத்துருக்காங்களா, கேப்சாவை இதில் டைப் பண்ணுங்கள். ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்ட். இதில் உங்களுக்கு வந்து லைவாக மைன் ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து டோட்டல் பேலன்ஸ் வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த சைட்டை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி நூறு ஜிஹெச் மைனிங் பவர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அது வந்து ஒன் டாலர் வந்து வேல்யூஷனுக்குள்ளே இருக்கும். ஒன் டாலர் ஆட்டோமேட்டிக்காக அவங்க டெபாசிட் பண்ணி அதுக்கான நூறு ஜிஹெச் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டே உங்களுக்கு. உங்களுக்கு மற்ற ஆப்ஷன்லாம் இதில் சைடில் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்த்துடலாம். இதில் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நம்ம தேவைப்பட்டால் மைனிங் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதுக்கான பிளான் தான் இது. இதில் ஒவ்வொரு பிளானும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம், அது கட்டாயம் கிடையாது, அது உங்கள் விருப்பம் தான். தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க. ஸ்டார்டிங் வந்து பத்து டாலர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பத்து டாலர் டெபாசிட் பண்ணால் இவங்க பத்து நாளைக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஒன்று டாலர் வந்து கொடுக்குங்க. அப்போ நம்ம பத்து டாலர் டெபாசிட் பண்ணோன்னா அவங்க பதினோரு டாலராக வித்ட்ரால் கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பத்து நாளில் ஒரு டாலர் வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிளான் வந்து பத்துலேருந்து இருபது டாலர் வரையும் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். இருபது டாலர் பண்ணிங்கன்னா ரெண்டு டாலர் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும் உங்களுக்கு. அதே சேம் பிளான் தான்.
நீங்கள் முப்பது டாலர் டெபாசிட் பண்ணாலும் அதே சேம் பிளான் தான், முப்பது டு நூறு இருபத்தெட்டு நாளைக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டாக கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா பிளான் டெபாசிட் எக்ஸ்ட்ரா பண்ண பண்ண உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அது தேவைப்பட்டால் நீங்கள் டெபாசிட் பண்ணி உங்கள் மைனிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் ஓன் விருப்பம் தான். தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது விட்ரால் கொடுத்துருக்காங்க. விட்ரால் லாஸ்ட்டில் பார்ப்போம். அடுத்து ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுக்கு மைனிங் கொடுக்காங்களா, ஃப்ரீயாக மைனிங் கொடுத்துருப்பாங்க. நூறு ஜிஹெச் மைனிங் பவர். அதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கொடுக்காங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் டாலர் வந்து ப்ராஃபிட் கொடுக்காங்க. அது வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு நாள் ஏர்னிங் பண்ண அதில் டெபாசிட் ஆகிட்டே வரும் மைனிங் ஆக ஆக. அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து நூறு ஜிஹெச் ஃப்ரீயாக கொடுக்காங்க. ஒரு டாலர் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக டெபாசிட் பண்ணி ஃப்ரீயாக கொடுக்காங்க. அது வந்து எத்தனை நாள் வேல்யூஷனாக இருக்கும்னா இரநூறு நாள் வேல்யூஷனாக இருக்கும். அது டைம் டேட்டு முதல் கொண்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ரெஃபரலுக்கான ஆப்ஷன். இதில் வந்து உங்கள் ரெஃபரல் ஐடி இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் ரெஃபரல் பண்ணிக்கலாம். இதில் ரெஃபரலுக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன்னு எதுவும் மென்ஷன் பண்ணல இவங்க. நான் இன்னும் ஏதோ ரெஃபரல் பண்ணல, எனக்கு எல்லாமே ஜீரோவில் தான் இருக்குது. அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ப்ரொமோ. இந்த சைட்டை நீங்கள் எதுலையாட்டு ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான பேனர் இதெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பேனர் எல்லாம் இதில் சைஸ் வாரியாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் மேலே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா அந்த சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண நேம், மெயில் ஐடியெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கிடுங்க. சப்போஸ் நீங்கள் பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. கீழே இதில் என்ன கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் சைட்டை ரிஜிஸ்டர் பண்ண மெய் வேலட் அட்ரஸ்ஸு கொடுத்துருந்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் என்னென்ன டைப்பில் விட்டால கொடுத்தாங்களோ எல்லா காயினுமே இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேலட் அட்ரஸை சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம் உங்களுக்கு. அடுத்தது லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து செக்யூருக்கான ஆப்ஷன். இதில் வந்து அத்தன்டிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இதெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிடுங்க. நான் வந்து இப்போதைக்கு எதுவும் பண்ணல, ஏன்னா எனக்கு மெயில் ஐடியில் இருக்கிறனால எதுவும் பண்ணல. நீங்கள் தேவைப்பட்டால் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிடுங்க. இப்போ டேஷ்போர்டு கிளிக் பண்ணி டேஷ்போர்டு வந்துருங்க. இப்போ எனக்கு இதில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி ரெண்டு இருக்குன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு டாலர் இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ராலை கிளிக் பண்ணிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலட் அட்ரஸை என்ட்ரு பண்ணோம். செட் your crypto wallet அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ என் ட்ரஸ்ட் வேலெட்டை தான் விட்ரால் எடுக்க போகிறேன். ட்ரஸ்ட் வேலெட்டை ஓப்பன் பண்ணுறேன்.
என் ட்ரஸ்ட் வேலெட்டில் டாஜ் காயினை எடுத்துக்கிறேன். டாஜ் காயினை open பண்ணி இதுலேருந்து என் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை டாஜ் காயினுக்கு நேராக நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். சேவை கிளிக் பண்ணுறேன். சேவ் ஆகிட்டு இப்போ நான் விட்ரால் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து டாட் காயினில் தான் பேலன்ஸ் இருக்குது. அதனால் டாட் காயின் இங்கே செலக்ட் ஆகிட்டு, நீங்கள் வேறு எதுலேயாட்டு பேலன்ஸ் இருந்தால் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே செலக்ட் ஆயிரும். நீங்கள் எதில் விட்ரால் இருக்குன்னு அதை செலக்ட் பண்ணுங்கள், இங்கே உங்களுக்கு ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணுறேன். நான் இருபத்தி ரெண்டுன்னு டைப் பண்ணியும் மற்ற அமௌண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரு ஆகிட்டு இப்போ நான் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ விட்ரால் கொடுத்துருக்கேன்ல, அந்த என் வேலட் அட்ரஸ்ஸு, நான் எவ்வளோ அமௌண்ட் என்ட்ரு பண்ணியிருக்கேன், அது இவங்க டாட்ஸ் காயினை எவ்வளோ பேலன்ஸ் கொடுப்பாங்க எல்லாமே இதில் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதில் மேலே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் விட்ரால் வந்து சக்ஸஸாக ப்ராசஸிங் ஆகிட்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே என்ன மென்ஷன் பண்ணியிருக்குன்னா, நீங்கள் விட்ரால் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுறேன். என் இருபத்தி ரெண்டு டாலரும் விட்ரால் ஆகிட்டு இங்கே டோட்டல் விட்ராலை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ட்ரஸ்ட் வேலெட்டை செக் பண்ணிடுறேன். ட்ரஸ்ட் வேலெட்டில் விட்ரால் கொடுத்துட்டாங்க. என் ட்ரஸ்ட் வேலெட்டில் டாட்ஸ் காயின் வந்து ஜீரோவில் தான் இருந்து இப்போ நம்ம இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு டாலர் வந்து விட்ரால் கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து நூற்றி ஒம்பது டாட்ஸ் காயின் வந்து விட்ரால் கிடைக்கும். அது அப்படியே எனக்கு சென்ட் ஆகிட்டு இவங்க ஃபீஸ் எதுவுமே பிடிக்கல. இன்ஸ்டண்ட்டாகவே லைவாக நான் விட்ரால் எடுத்துகிட்டு இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எனக்கு விட்ரால் கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரீ மைனிங் செட் தான். கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணுங்கள். நான் லைவாகவே இப்போ விட்ரால் எடுத்தேன். கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாகவே எனக்கு விட்ரால் கொடுத்துட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எல்லா ப்ராசஸிங்கும் முடிச்சு நான் செக் பண்ண முடிச்சுலே ரிப்ரெஸ் கொடுத்தேன், விட்ரால் உடனே கொடுத்துட்டாங்க. அதனால் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான மைனிங் சைட். கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃப்ரீ மைனிங் சைட் தான், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.